அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பலன்கள் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது லக்கணத்திலேயே மிகவும் இப்போ சிறந்த லக்கணம் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நாடாளும் தன்மையும் அடக்கி ஆளக்கூடிய அமைப்பும், அவங்க எப்போதுமே அவங்க சரியாக கல்வியறிகள் பெறவில்லையானாலும் அவங்களுக்கு கீழே ஒரு 4 பேராச்சும் வேலை செய்யணும் இருப்பாங்க. கடக லக்கணம் குருவை போல, ஏன்னா குரு அங்கே உச்சம், கருத்தில் கொள்ளுங்க. குரு ஒரு ராஜகிரகம் போல கடக லக்கணமும் ஒரு ராஜயோக லக்கணம், கருத்தில் கொள்ளுங்க. அதில் இந்த கடக லக்கணத்தில் செவ்வாய் நீசம், சந்திரன் ஆட்சி, குரு உச்சம். எந்த ஒரு ஜாதகருக்கும் அதில் செவ்வாய் போய் நீச்சம் அடையக்கூடாது. அப்படி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிச்சுன்னா அவரால் தனித்தன்மையாக ஜொலிக்க முடியாது. எந்த தொழில் எவ்வளவு, அதாவது எவ்வளவு பணம் போட்டு அவங்க தொழில் ஆரம்பித்தாலும் அவங்களுக்கு நஷ்டமே மிஞ்சும். அதே போல தான் அரசியலும். இந்த கடக லக்கணத்தில் செவ்வாய் நீசமானவங்க தன்னுடைய பெயரில் கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அவங்களால் ஜொலிக்க முடியாது. இப்போ எலெக்ஷன்லேயே எடுத்துக்காட்டுக்கு எலெக்ஷன் நிற்கிறாங்க வச்சுங்க, ஒரு சீட்டை கூட அவங்களால் பெற முடியாது. ஏன்னா கடக லக்கணம் செவ்வாய் அங்கே நீச்சமாவதால் குரு அங்கே உச்சம் பெற்றாலும் அந்த ஜாதகரால் ஜொலிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா செவ்வாய்னா முழுக்க முழுக்க அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதகர் அவர் அந்த இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு, மறைஞ்சவரால் ஜொலிக்க முடியாது. ஆனால் சந்திரன் தான் அம்மா, குருன்னா ஆசிரியரும் குறிக்கும், தந்தையும் குறிக்கும். இவங்க 2 பேரும் அங்கே பலமாக நிற்பதால் இந்த ஜாதகர் தொழில் ஆரம்பித்தாலும் சரி, கட்சி ஆரம்பித்தாலும் சரி, எந்த ஒரு நிறுவனம் ஆரம்பித்தாலும் தாய் இல்லை தந்தையர் அவங்களுடைய பெயரில் ஆரம்பித்து இவரை முன்னிறுத்தினாங்கன்னா இவர் வாழ்க்கையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பை பெறுவார். ஆனால் இவராக ஒரு எந்த ஒரு நிறுவனம் ஆரம்பித்தாலும் அதில் விரயத்தையே சந்திப்பார், கருத்தில் கொள்ளுங்க. கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் உன்னிப்பாக கவனித்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். திருப்பியும் சொல்கிற, செவ்வானா ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாதிப்பு அவங்களுக்கு தான். இப்போ காலபுருஷ தத்துவப்படி நான்காம் வீடு கடகமாகும். இதன் உருவம் நண்டாகும். அதே போல் தாய், வீடு, வாகனம், சுகம், உயர்கல்வி போன்றவற்றை குறிக்கும். சந்திரனுக்கு ஆட்சி வீடாகவும் குருவுக்கு உச்ச வீடாகவும் அமைகிறது. அதேபோல் செவ்வாய் நீசம் பெறுகிறார். பொதுவாகவே இவர்கள் சாதனை செய்பவர்கள். கடக லக்கணத்தில் பிறந்த பலர் பெரும் அரசியல் தலைவராக உள்ளனர். பொது வாழ்க்கையில் மிகவும் பிரபலமாக இருப்பார்கள். பெற்ற தாயை குலதெய்வமாக வைத்துக் கொள்வார்கள். தாயை அன்புடன் நேசிப்பார்கள். இதனால் பெற்ற தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிர்ஷ்டமும் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். தாய் மகன் ஒருவரை ஒருவர் புரிதல் நன்கு இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டாக ராமன் பிறந்த லக்கணம் கடகம். கடகத்தில் குரு உச்சம், சந்திரன் சேர்க்கப்பெற்றுள்ளது. சிறப்பான தாய் மகன் பாசத்தை உணர்த்துகிறது. கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 12 ராசி வீடுகளில் நின்று நட்சத்திர பாதசார அடிப்படையில் அம்சத்தில் குரு இருக்கும் இடத்தை பொறுத்து என்னென்ன பலன்களை கொடுப்பார் என்பது துல்லியமாக அந்த ஜாதகருக்கு உணர்த்த முடியும். கருத்தில் கொள்ளுங்க. கடகத்தில் உச்சம் பெற்ற குரு இருப்பது சிறப்பாகும். பூசம் 1ஆம் பாதத்தில் முழுவதுமான குரு உச்சம் பெறுகிறார். லக்கணத்தில் திக்பலம் பெற்று வலிமையான ராஜயோகத்தை குரு செய்வார். தெய்வ அனுகிரகம் உள்ளவர் அந்த ஜாதகர். முன்னோர்கள் பெரியோர்களின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றிருப்பார். தான தர்மங்கள் செய்வார். நீதி வழங்கும் உத்தம குணம் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். சகல சாஸ்திரமும் அறிந்திருப்பார். உண்மை பேசக்கூடியவராக அவர் இருப்பார். வீடு, மனை, வாகனம் போன்றவைகள் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அமையும். கல்வித்துறையில் உயர்கல்வி பட்டம் பெறுவார். சிலருக்கு அரசியலில் உயர்ந்த பதவி அமையும். பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள். மக்களை கவர்ந்து நல்வழிக்கு கொண்டு வருவார்கள். அன்னையிடம் உண்மையான பற்றும் பாசமும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் மிக உயர்ந்த நிலைக்கு வந்து பெரும் புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றவராக அந்த ஜாதகர் ஆவார். அறிஞராகவும் விஞ்ஞானியாகவும் இருப்பார்கள். ஆனால் கணவன் மனைவி உறவில் மட்டும் தோஷம் உண்டு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் புனர்பூச நாளில் கடகம் அம்ச குருக்கு உச்சம் வர்க்கோத்தரம் பெற்றிருப்பது அதிர்ஷ்டமாகும். உயர்கல்வியில் சாதனை செய்து அந்த ஜாதகர் புகழ் பெறுவார். தாய் அந்த ஜாதகருடைய தாய்க்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் உண்டாகும். சிலர் வெளிநாடு சென்று பணம் ஈட்டுவார்கள். வீடு, மனை, வாகனம் சுய சம்பாதித்தால் அந்த ஜாதகர் வாங்குவார். கடவுள் அருள் பரிபூர்ணமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். அரசியலில் செல்வாக்கும் புகழும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பூசம் ஒன்றில் சிம்மம் அம்சம் குருக்கு நட்பாகும். சனிசாரம் பெற்று குரு இருப்பது நல்லதாகும். அத்துடன் பூரண உச்சம் பெறுகிறார். ஒன்பதாம் அதிபதி குரு தனக்கு ஐந்தில் இருப்பது, அதாவது லக்னத்தில் சிறப்பு, அதாவது சிறப்பான யோகமாகும். பூர்வீக சொத்துக்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். வம்சாவளி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆச்சார அனுஷ்டங்களில் அதிக அக்கறை உடையவராக இருப்பார். கணவன் மனைவிக்கு சில பிரச்சனைகள் தோன்றினாலும் அனுசரித்து வாழக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பாங்க. அதே போல் பூசம் ரெண்டில் அம்சம் கன்னி குருக்கு பகைவிடாகும். சனிசாரம் பெற்ற குரு நல்லதல்ல. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கௌரவ பிரச்சனை அடிக்கடி உண்டாகும். சிலருக்கு தாமதமாக திருமணம் நடக்கும். தாயின் உடல்நல குறைவு கவலை தரும். வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். படிப்பில் கவனம் சிதறும். தேர்ச்சியில் சிறு தடைகளும் உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பூச மூணில் அம்சம் துலாம் குருக்கு பகைவிடாகும். சனிசாரம் பெற்ற குரு இருப்பது சாதாரண பலன்களை தான் தரும். குரு ஐந்தாம் பறவையாக விருச்சிகத்தை பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகும். தேவையற்ற மன உளைச்சல்கள் உண்டாகும். வருமானத்துக்கு மீறிய செலவு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதே போல் நெருக்கடியும் ஏற்படும். வம்சாவளி சொத்துக்கள் பிரச்சனைகள் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. பூசம் நாள் அம்ச விருட்சத்துக்கு குரு நட்பு வீடாகும். சனிசாரம் பெற்ற குரு இருப்பது நல்லதாகும். அந்த ஜாதகர் உயர்கல்வி யோகம் உண்டாகும். அரசாங்க உத்தியோகம் அவருக்கு அமையும். உங்கள் வளர்ச்சிக்கு, அந்த ஜாதகரின் வளர்ச்சிக்கு தாயின் முழுமையான அன்பும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அந்த ஜாதகர் விடாமுயற்சி மேற்கொண்டு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் மாற்றத்தை ஏற்படுத்தி மிக சிறப்பான வெற்றியை பெறுவார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஆயில்யம் ஒன்னில் அம்சம் தனுசு குருக்கு ஆட்சி வீடாகும். புதன் சாரம் பெற்ற குரு இருப்பது யோகமாகும். வெளிநாடு செல்லும் அமைப்பு உண்டாகும். சுயமுயற்சிகளில் வீடு வாகனம் அந்த ஜாதகருக்கு அமையும். உயர்கல்வியில் ஆராய்ச்சி செய்து சாதனையும் செய்வார். அரசியலில் உயர்ந்த பதவி அமையும். சிலர் சாதனைகள் செய்து பிரபலம் அடைவார்கள். கருத்தில் கொள்ளுக. அதே போல் ஆயில்யம் 2 அம்சம் மகரம் குருக்கு நீச்சம். புதன் சாரம் பெற்று குரு இருப்பது நல்லதல்ல. குரு ஏழாம் பறவையாக மகரத்தை பார்ப்பதால் தாமத திருமணம் நடக்கும். சுய கௌரவம் பாதிக்கும். கலந்திர தோஷம் சிலருக்கு ஏற்படும். அதே போல் மறுமணம் மற்றும் சண்டை சச்சரவுகள் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். கருத்தில் கொள்க. அதே போல் ஆயிலிய மூணில் அம்ச கும்பம் குருக்கு சம வீடாகும். புதன் சார் பெற்று குரு இருப்பது ராஜயோகமாகும். இதனால் பதவி தேடி வரும், புகழ் உண்டாகும். அரசியலில் உயர்ந்த பதவி அமையும். மக்கள் செல்வாக்கு அந்த ஜாதகருக்கு பெருகும். சிலர் தொலைக்காட்சி மற்றும் திரைப்படம் போன்ற துறைகளில் மிகவும் பிரபலமடைவார்கள். தாய் மகன் அன்பு மிகவும் அதிகமாக இருக்கும். அந்த ஜாதகர் சிறப்பான வாழ்க்கையை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார். கருத்தில் கொள்ளுக. அதே போல் ஆயில்யம் நாளில் அம்சம் மீனும் குருக்கு ஆட்சி வீடாகும். புதன் சாரம் பெற்று குரு இருப்பது சிறப்பாகும். சிலர் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிப்பார்கள். உயர்கல்வி வலுவான அந்த ஜாதகருக்கு அமையும். ஆன்மீக பயணம் தொடர்ந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆலய திருப்பணிகள் மற்றும் நிர்வாகம் செய்வதில் போன்ற பொறுப்புகளை ஏற்று நன்கு அந்த ஜாதகர் செயல்பட்டு அதில் பேரும் புகழும் வாங்குவார். மக்கள் செல்வாக்கு பெற்ற தான தர்மங்கள் செய்து புகழ் பெற்று திகழக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இது கடக லக்கணத்துக்கு பொருந்தக்கூடிய அமைப்பு. அதில் செவ்வாய் நீசமானா மொண்டி அந்த ஜாதகருக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். அதுக்கு தாய் தந்தையர்களுடைய முன்கூறிய போல் தாய் தந்தையர்களுடைய ஒத்துழைப்புடன் அந்த ஜாதகர் ஜொலிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் கடக லக்கணத்துக்கு ஜொலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் சரியான முறையில் ஜொலிக்கலாம், இல்லை வாழ்க்கையை தொலைக்கலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் நான் பார்த்த ஜோதிடத்தின் அடிப்படையில் நடைமுறையில் பொருந்தக்கூடிய கருத்துக்களை தான் சொல்லுகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.